அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான பதிவு. வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள், அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம செய்யக்கூடிய பலவிதமான பூஜைகளுக்கும் ஏற்றக்கூடிய தீபங்களுக்கும் அவ்வளவு மகிமைகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, மார்கழி அப்படின்னால இறை வழிபாட்டிற்கு அப்படின்னு சொல்லி நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு 30 நாள்னு சொல்லலாங்க. மார்கழி மாசம் முதல் நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா 30 நாளும் வீட்டு பூஜை அறையில நம்ம செய்யக்கூடிய பூஜைக்கும் நம்ம வீட்டு பூஜை அறையில வாங்கி வைக்கக்கூடிய பொருள்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மகத்துவம் இருக்கு, சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மார்கழி மாதம் 30 நாள்ல ஏதாவது ஒரு நாள் கிடைத்தாலும் சரி, இல்ல 30 நாளுமே சரி, உங்களால வாங்கி இந்த பொருளை வாங்கி வைக்க முடியும் பூஜை அறையில அப்படின்னா நீங்க தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பொருளை வந்து பூஜை அறையில ஒரு நாளாவது மட்டும் வீட்டுல வச்சு பூஜை பண்ணிட்டோம் அப்படின்னா கோடி நன்மைகள் இல்லம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். மார்கழி மாசம் ஒரே நாள் வீட்டுல பூஜை செய்தோம் அப்படின்னாலே கோடி நன்மையை நம்மளால பெற முடியும்னு சொல்றாங்க. அப்படின்னா அனுதினமும் இந்த 30 நாளும் பூஜை செய்யறது மூலமா நமக்கு வரக்கூடிய அபரிவிதமான பலன்களை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதை நான் வார்த்தையால நிச்சயமா சொல்ல முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மார்கழி மாசம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டுல நம்ம வீட்டு பூஜை அறையில கட்டாயமா வைத்து வழிபாடு செய்ய வேண்டிய ஒரு பொருள் இருக்கு. ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப முக்கியமானது இந்த மாதத்திற்கு. அறிவியல் ரீதியாகவும் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த பொருள் ரொம்பவே முக்கியமானதா இருக்கு. அதாவது உங்களால முடியும்னா 30 நாளும் செய்யுங்க, இல்லைன்னா ஒரே ஒரு நாள் செய்யுங்க. என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் செய்தாலும் அதற்கான பலன் பல கோடி மடங்கு நம்ம தேடி வரும்னு சொல்லுவாங்க. அப்படி 30 நாளும் செய்ய முடிஞ்சா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. முதல்ல பூஜை அறையில முக்கியமா வைத்து வழிபட வேண்டிய அந்த ஒரு பொருள் அப்படின்றது புனிதமான துளசி. பெருமாளுக்கு உகந்த, மகாலட்சுமிக்கு உகந்த இந்த துளசி இலையால உங்க பூஜை அறையை அலங்காரம் பண்ணி பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் துளசி இலைகளை சமர்ப்பணம் பண்ணிட்டு ஒரு சிறிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு பஞ்ச பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பித்தளை செம்பு எடுத்துக்கோங்க. தண்ணீர் நிரப்பிடுங்க, அதுல பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பித்தளை சொம்பு கூட எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுல வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை நொறுக்கி போட்டுடுங்க. துளசி இலைகளை போட்டுட்டு வில்வ இலைகள் கிடைச்சா போடுங்க. அதை சுவாமி படத்திற்கு முன்னாடி வச்சு தீபம் ஏற்றி வச்சு உங்களுடைய பிரார்த்தனைய மனதார நீங்க தியானம் பண்ணி வேண்டிக்கோங்க. மார்கழி மாச பிரம்ம முகூர்த்த வேலையில எழுந்து முகம் கைகால் கழுவிட்டு வாசல்ல தெளிச்சிட்டு தண்ணி தெளிச்சிட்டு இல்ல மஞ்சள் கலந்த நீரை கூட தெளிச்சிட்டு வண்ண கோலம் போட்டுட்டு ரெண்டே ரெண்டு தீபம் அழகா நிலவாசல்ல ஏத்தி வச்சுட்டு வீட்டுல பூஜை அறையில நம்ம வீட்டோட நிலவாசல்னு சொல்லி இங்கெல்லாம் தீபம் ஏத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் மனசை ஒருநிலைப்படுத்திட்டு தியானம் பண்ற நிலையில அமர்ந்து இறைவன் கிட்ட உங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ அதை வாய் விட்டு இந்த துளசி தீர்த்தத்தை சமர்ப்பணம் பண்ணிட்டு கேட்டு பாருங்க. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ விசேஷமானது. எல்லாராலையும் செய்ய முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரியல, முடிஞ்சவங்க செய்யுங்க. துளசி மாடம் எல்லாருடைய ஆலயத்திலும் இருக்கு, எல்லாருடைய வீட்லயுமே இருக்கு. ஆக துளசி இலைகளை பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் கூட கிடைக்காதவங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்று இலைகளை எடுத்து நீங்க பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணி பாருங்க. மகாலட்சுமியோட பாதத்திற்கு கீழே, பெருமாளுடைய பாதத்திற்கு கீழே கூட பார்த்தீங்கன்னா துளசியை வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை முடிந்தவங்க தினசரி மேற்கொள்ளுங்க. முடியாதவங்க மார்கழி மாசத்துல வரக்கூடிய வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல மட்டுமாவது செய்யுங்க. முடியல முடியல முடியலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அது என்னைக்குமே முடியாம தான் போகும். முடியும் அப்படின்ற மனநிலையை நீங்க உங்களுக்குள்ள உருவாக்கிக்கோங்க. நிச்சயமா ஒரு நாள் அது கண்டிப்பா முடியும். ஒரே ஒரு நாள் மட்டுமாவது துளசி மாலையை வாங்கி சாத்திடுங்களேன். மகாலட்சுமி தேவிக்கு உகந்த இந்த துளசி மாலையை நம்ம சமர்ப்பணம் செய்யும் பொழுது மனசுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தம் மகாலட்சுமிக்கு ஏற்பட்டு நமக்கான நற்பலன்களை வாரி வழங்குவார்கள். இதுல மாற்றுக்கிறது கிடையாது. கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான ஒரு அற்புத பூஜை முறையை நம்மளால செய்ய முடியும்னா செய்யலாமே. செய்ய முடியாது முடியாதுன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இவ்வளவு கடினமா காலையில எழுந்திருக்கணுமே அப்படின்லாம் நீங்க வந்து நினைக்காம தாராளமா இது போன்ற சின்ன சின்ன எளிமையான வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க. அடுத்தபடியே நான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா சொல்ல வரக்கூடியது பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாசம் முடியறதுக்குள்ள ஒரு தானம் பண்ணணுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, புண்ணியத்தை தேடிக்கொள்வதற்காகவும் நாம் செய்த பாவங்களை கழிப்பதற்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப அடர்ந்த குளிர்னு சொல்லுவோம், குளிர்காலம். அதாவது நம்ம வீட்டு வாசல்ல, ரோட்டு ஓரங்கள்ல, பிளாட்ஃபார்ம்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப முடியாதவங்க கடும் குளிர்ல பார்த்தீங்கன்னா அப்பா அப்படியே பெருமூச்சு விட்டுக்கிட்டு என்னால சொல்ல முடியல அந்த கொடுமைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை போக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா போர்வை கம்பளின்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து முடியும்னா ஏழை எளிய மக்களுக்கு தானம் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது. அதாவது போர்த்தி கொள்ள போர்வை கூட இல்லாமல் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்க உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா, முதியவர்கள், ஊனமற்றவர்கள் இப்படி யாராவது இருந்தாங்கன்னா நீங்க மறந்துடாம உங்க பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணி கூட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க தானம் செய்யறது மூலமா நல்லது நிச்சயமா இல்லம் தேடி வரும். ஸ்வெட்டர் கூட வாங்கி கொடுங்க முடியும்னா பரவாயில்ல, முடியலன்னா போர்வை கூட வாங்கி கொடுங்க போதும். இப்படி குளிர்ல நடுங்கக்கூடிய மக்களுக்கு, ரொம்ப குறிப்பா குழந்தைகளுக்கு தானம் கொடுக்கறது நமக்கு புண்ணியத்தை சேர்க்கும். உங்களால முடிந்த உதவிகளை மனதார அடுத்தவங்களுக்கு செய்யறது அப்படின்றது இறைவனுக்கே செய்யக்கூடிய ஒரு தொண்டாகவே சொல்லக்கூடியதா அமையும். நன்றி. இது போன்ற நல்ல விஷயங்களை கையில எடுத்து நீங்களும் செஞ்சு பாருங்க. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.